வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரேஷனந்தகி ஸ்ரீமன் நாராயணா விஷ்ணு வாசுதேவோ பிரட்சது. அருள்மிகு sakthi vinayagar ஆலயத்தில் இன்றைய தினம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி மகாலட்சுமி தாயாருடன் புதிதாக ஆலயம் நிர்மாணம் செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக காலையிலிருந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வெங்கடாஜலபதி சுவாமிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் லக்ஷ்மி ஹயகிரிவர் தாயாருக்கும் இன்றைய தினம் காலை மிக சிறப்பாக சம்ப்ரோச்சன வைபவம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து 48 நாட்களுக்கு தொடர்ந்து மண்டலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய தினமும் மாலையில் அபிஷேக ஆராதனை நடைபெறும். அனைத்து பக்த கோடிகளும் அதில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடுகையிலுகளை பூங்கு அலைப்போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பிக்கிருந்து சீர்த்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யிலையார் செஞ்சிரெஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுகை பைங்கமலர் தந்தடியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவேலோரம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வே திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் வல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் வல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசுத்ரசம் ஏகவண்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிக்ருத்யானகம் யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். ஹரி.
महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। महालक्ष्मी स्वाहा।